Hi friends, welcome to Theni Latha's Kitchen. மீன் சுவையில் karunai kizhangu குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து karunai kizhangu ஒரு மணலாக இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. நிறையா மண் இருக்குங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. புளி கருணை இது பேர். karunai kizhangu நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் எடுத்து வச்சுக்கிடுவோம். மண் இருந்தாலும் இந்த தண்ணியில் போயிடும், பிரச்சனை இல்லை. நல்லா கழுவிக்கு இருந்தாலும் karunai kizhangu நல்லா கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். குக்கரை மூடி ஒரு நாலு விசில் எடுத்து வச்சுக்கலாங்க. karunai kizhangu வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். இந்த நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா, தோல் உறிஞ்சிருச்சு. இந்தளவு வந்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை ஆற வச்சு வெட்டி வச்சுக்கிடுவோம். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை ஆற வச்சு தோலை உரித்து வெட்டிக்கிடுவோம். karunai kizhangu நல்லா ஆறிடுச்சு. இப்போ தோலை உரிச்சுக்கிடுவோம். அதை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம் தட்டில். இந்த மாதிரி எல்லா கிழங்குமே தோலை உரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கிடுவோம். ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கிடுவோம். karunai kizhangu குழம்புக்கு தேவையான புளி இந்த அளவு எடுத்துக்கிடுவோங்க. தண்ணியில் ஊற்றி அலசி கீழே ஊற்றிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மணல் இருக்கும் புளியில். karunai kizhangu குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் வெட்டி வச்சு ஒரு கிண்ணத்தளவுக்கு இதை மிக்சி ஜாரில் போட்டு வலுவல் அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்து வச்சு இந்த அளவுக்கு வலுவல்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வலுவல்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி நல்லா ஊறிடுச்சு. இது கரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். கரைச்சி ஒரு கிண்ணத்தில் வடிகட்டிடுவோங்க. குக்கரில் கிழங்கு வச்சு தண்ணி கீழே ஊற்றிட்டு குக்கர் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குக்கர் காயவும் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்குவோம் குழம்பு. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. காஞ்சோன்னே கொஞ்சம் கடுகு பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்சுக்கிட்டோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருந்தேன் பாருங்கள், அதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஜாரியில். சின்ன வெங்காயத்தை உள்ளே ஊற்றிருக்கேன். ஜாரியும் கழுவி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் தூள் ம கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச பொடி தாங்க. குழம்புக்கு தேவையான கல் உப்பு. புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த இதை ஊற்றிக்கிடுவோம்.
உரப்பு புளிப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் அஞ்சு கிழங்கு தேவையான அளவு போட்டு வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு வெட்டி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கிழங்கு உள்ளே போட்டுக்குவோம். கிழங்கு நல்லா வந்தனால குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் எடுத்தாலே போதுங்க. உப்பு உரப்பு புளிப்பு பார்த்துட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே கிழங்கு வந்தனா ஒரு விசில் போதும். ஒரு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். karunai kilangu kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இறக்கி வச்சுக்கோங்க. இந்த க கிழங்கு வெள்ளை சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.